ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு சிக்கன் ரெசிபி பார்க்கலாம். இது சிக்கன் சிந்தாமணி. இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நூறு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பதினஞ்சு வரமிளகா பாதி விதை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே தேங்காய் அரை மூடி கீறி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு கடுகு எடுத்துக்கலாம். சோம்புத்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கோம், மஞ்சத்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு எண்ணெய் எடுத்து வச்சுக்கலாம். சிக்கனை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை நாலு கொத்து எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த வரமிளகாவை சேர்த்து நல்லா சிம்மிலே நம்ம வந்து இதை வறுக்கணும். லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்க போகிறோம். வெங்காயத்தை ரெண்டு மூணாக மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பாதி வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஜீரகத்தூள், சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம கழுவி சுத்தம் பண்ண சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதங்க விட்டுடலாம் கறியை. இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே ஒரு கிலோ சிக்கன் அளவு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக விட்டுறலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சிக்கன் வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம த மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே வச்சு நம்ம சிக்கனை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. நாங்கள் இடையில இடையில கிளறி விட்டுக்கிட்டோம். அவ்வளோதான், நம்மளோட சிக்கன் இப்போ நல்லாவே சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.